ஓம் தத் புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரா பிரச்சோதயாத்.
அனைத்து நண்பர்களுக்கும் Piraisoodan சார்பாக அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ பார்ப்போம்.
விதி, மதி, கதி அதை பற்றி பார்க்கும் பொழுது, விதி என்றால் கொடுப்பினை, மதி என்றால் தசாபுத்தி, கதி என்றால் கோச்சாரம். ஒரு குழந்தை பிறக்கின்ற பொழுது வான் மண்டலத்தில் உள்ள கிரகங்களின் நிலைமைகளை வைத்தே அந்த குழந்தையின் ஜாதகம் கணிக்கப்படுது. இதுதான் நம்மை போன்ற மனிதர்களை படைக்கும் எல்லாம் வல்ல பிரம்மா எழுதிய விதி அல்லது கொடுப்பினை என்று அழைக்கப்படுது. மதி என்றால் சந்திரன், நிலவு. ஒரு சாதகர் பிறந்த பொழுது ஆகாயத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தின் மேல் சென்று கொண்டிருக்கிறதோ அதுதான் அவரின் ஜென்ம நட்சத்திரமாக வரும். ஒரு சாதகருக்கு அவருடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியின் கிரகத்தின் தசை தான் ஆரம்ப தசையாக வரும். இதனை தொடர்ந்து மற்ற கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட வரிசையில் தன் தசையை நடத்தும். சந்திரனை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படும் இந்த தசாபுத்தியை தான் மதி என்று சுருக்கமாக முன்னோர்கள் கூறி வந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வான்மண்டலத்தில் உள்ள கிரகங்களின் கதிகளை, நிலைகளை பற்றி தெரிவிப்பது தான் கோச்சாரம். இந்த கோச்சாரத்தை தான் கதி என்று நம் முன்னோர்கள் சுருக்கமாக கூறி வந்தாங்க. இப்பொழுது திருமண வாழ்க்கையை ஒரு உதாரணமாக முன்வைத்து ஜோதிடத்தில் கொடுப்பினை, தசாபுத்தி, கோச்சாரம் ஆகிய இம்மூன்றும் ஜோதிடத்தில் எந்த அளவு முக்கியத்துவத்தை பெறுகின்றன என்பதை பற்றி சொல்லும் பொழுது, ஒரு ஜாதகரின் திருமண வாழ்க்கைக்கான கொடுப்பினையை நிர்ணயிப்பது அவர் ஜாதகத்தில் உள்ள ஏழாம் பாவம், களத்திரகாரகன் சுக்கிரன், செவ்வாய், லக்ன பாவம் மற்றும் ஒன்பதாம் பாவம் ஆகும். களத்திரம் என்றால் கணவன் அல்லது மனைவி என்பது பொருள். அதாவது வாழ்க்கை துணை என பொருள் கொள்ளலாம். மேலும் களத்திரகாரகன் என்றால் வாழ்க்கை துணையை பற்றி குறிக்கும் கிரகம். ஜோதிடத்தில் சுக்கிரன் பெண் கிரகமாகவும் செவ்வாய் ஆண் கிரகமாகவும் அழைக்கப்படுது. அதனால்தான் ஜோதிடத்தில் ஒரு ஆண் ஜாதகருக்கு சுக்கிரன் களத்திரக்காரகனாகவும் பெண் ஜாதகருக்கு செவ்வாய் களத்திரக்காரகராகவும் வருகிறார்கள். இனி ஒரு ஆண் ஜாதகரை மையமாக கொண்டு சொல்லும் பொழுது, பொதுவாக ஜோதிடத்தில் எட்டாம் பாவம் என்பது வலி, வேதனை, அவமானம் போன்ற காரகங்களையும், 12ஆம் பாவம் என்பது இழப்பு, விரயம், தோல்வி போன்ற காரகங்களையும் உடையதாகும். அடுத்து கலஸ்தரஸ்தானமான ஏழாம் பாவத்தை கெடுக்கக்கூடிய ஆற்றல் 7க்கு 12ஆம் பாவமான ஆறாம் பாவத்திற்கு உண்டு. ஆதலால் 6, 8, 12 போன்ற பாவங்கள் திருமண வாழ்க்கைக்கு எதிரான பாவங்களாகும். ஒரு ஆணின் ஜாதகத்தில் உள்ள ஏழாம் பாவ ஆரம்ப முனையின் உப மற்றும் உப நட்சத்திர அதிபதிகளாகவும் சுக்கிரனின் ஆய்வு செய்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய மனைவியின் தோற்றம், குணம், தனநிலை போன்றவற்றையும் திருமண வாழ்க்கை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஆண் ஜாதகத்தில் இந்த ஏழாம் பாவமும் சுக்கிரனும் எந்த காரணத்தை கொண்டும் வலுவிழக்கக்கூடாது. ஏழாம் பாவம் வலுவிழந்து பாதிக்கப்பட்டால் திருமண வாழ்க்கை அமைவதில் ஆரம்பத்தில் சில தடைகள் வரக்கூடா. பொதுவாக ஏழாம் பாவம் என்பது ஒரு ஜாதகர் தன் வாழ்நாளில் சந்திக்கக்கூடிய தமக்கு சமமான நபர்களையும் குறிக்க. ஏழாம் பாவம் மட்டும் பாதிக்கப்பட்டு கலஸ்தரக்காரகன் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் ஜாதகர் தான் சந்திக்கும் சமூகத்தினரிடம் அவ்வப்போது சில பிரச்சனைகளை எதிர்கொள்வாரே தவிர திருமண வாழ்க்கை என்பது சிறப்பானதாக இருக்கா. ஒருவேளை சுக்கிரன் பாதிக்கப்பட்டு என்னதான் ஏழாம் பாவம் வலுவாக இருந்தாலும் சாதகர் தன் திருமண வாழ்க்கையில் அவ்வப்போது சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும்.
மேற்கண்ட இரண்டும் ஏழாம் பாவம் சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தால் ஜாதகரின் திருமண வாழ்க்கை என்பது சற்று யோசிக்கக்கூடிய விஷயமாக ஆகிவிடும். இங்கே மற்ற காரணிகளான லக்கண பாவத்தையும் ஒன்பதாம் பாவத்தையும் ஆய்வு செய்வது அவசியம். லக்கண பாவம் என்பது ஒரு ஜாதகரின் சுயமுயற்சி, குணம், ஈடுபாடு மற்றும் அவர் தன் வாழ்நாளில் அனுபவிக்கக்கூடிய யோகங்களை பற்றி தெரிவிக்கும். இல்லற வாழ்க்கையை எப்படியும் தன் வாழ்நாளில் அனுபவிக்க முடியுமோ என்பது லக்கண பாவத்தையும் ஆய்வு செய்வதன் மூலம் தெரிய வரும். ஒன்பதாம் பாவம் என்கிறது தெய்வத்தை குறிக்கின்ற பாவமாகும். தெய்வ அனுகிரகம் ஜாதகருக்கு உள்ளதா என்பதை அறிய இந்த பாவத்தையும் ஆய்வு செய்ய வேணும். ஏழாம் பாவமும் சுக்கிரன் பாதிக்கப்படும் பொழுதே ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையை அனுபவிக்கும் யோகமோ தெய்வ அனுகிரகமோ உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ள இவ்விரு பாவங்களையும் ஆய்வு செய்வது அவசியமானது என்பதை நான் கூறும் பொழுது, ஒருவேளை இந்த லக்கண பாவமும் ஒன்பதாம் பாவமும் திருமணத்திற்கு சாதகமான அம்சங்களை கொண்டிருந்தாலும் கூட திருமணம் என்பது உடனடியாக பருவ வயதில் நடைபெறாது. இவ்விரு பாவங்களும் நன்றாக இருந்தாலும் கூட முக்கியமான காரணிகளான ஏழாம் பாவமும் சுக்கிரனும் கெட்டுவிட்டதால் மிகுந்த கால தாமதத்திற்கு பின்னரே நடைபெறா. இங்கே ஜாதகர் ஆண் என்கிறதுனால 33 அல்லது 35 வயசுக்கு மேலே திருமணம் ஆகும் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் மாறாக ஏழாம் பாவம் சுக்கிரனை போல் இந்த லக்கணம் மற்றும் ஒன்பதாம் பாவமும் சேர்ந்து திருமணத்திற்கு எதிரான பாவங்களை தொடர்பு கொண்டு கெட்டிருந்தால் திருமண வாழ்க்கையே அமையாது என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. என்னை பொறுத்தவரை இது போன்ற அமைப்புடைய ஜாதகருக்கு திருமண பேச்சை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. காரணம், விதி கொடுப்பினை ஏழாம் பாவம் சுக்கிரன் லக்கண பாவம் ஒன்பதாம் பாவம் என்பது திருமண வாழ்க்கையை முழுவதுமாக தடுக்குது. மதி என்கின்ற தசாபுத்தி என்னதான் வலுவாக இருந்தாலும் திருமணம் கைகூடுவது போல தெரியுங்க, ஆனால் கைகூடாது. இது போன்ற ஜாதகருக்கு மீறி திருமணம் நடந்து 3 மாதத்திற்குள் விவாகரத்து ஆனாலும் அதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை.
ஒரு ஆணின் ஜாதகருக்கு திருமணத்தில் வாழ்க்கையை பொறுத்தவரை விதி என்கின்ற கொடுப்பினை வலுவாக இருந்து மதி என்கின்ற தசாபுத்தியும் வலுவாக இருந்தால் ஜாதகருக்கு பருவ வயதிலேயே திருமணம் நடைபெறும். மேலும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை என்பதற்கே இடமிருக்காது. தம்பதிக்குள் அந்யோன்யம் என்பது மிக அதிகமாக காணப்படும். கொடுப்பினை வலுவாக இருக்கும் பட்சத்தில் தசாபுத்தி வலுவாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. சிறிதளவு ஒத்துழைப்பு கொடுத்தாலே, மத்தியமமாக இருந்தாலே போதும். திருமண வாழ்க்கை சரியான பருவத்தில் அமைந்து ஓரளவு மகிழ்ச்சிக்குரியதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். கொடுப்பினை வலுவாக இருந்து தசாபுத்தி பாதகமான நிலையில் இருந்தால் திருமண வாழ்க்கை என்பது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு, அதாவது அந்த மோசமான தசாபுத்தி காலங்களில் போது மட்டும் தடை ஏற்பட்டு பின்பு நல்ல தசாபுத்திகள் வரும்பொழுது திருமணம் கைகூடி மகிழ்ச்சிக்குரிய வாழ்க்கையாக அமையும். விதி என்னதான் நன்றாக இருந்தாலும் மதி என்கின்ற தசாபுத்தி சிறிதளவாவது கை கொடுக்க வேணும். கொடுப்பினை மத்தியமமாக இருக்கும் பட்சத்தில் தசாபுத்தி வலுவாக இருக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு உள்ளாகிறது. அதாவது இங்கே மதி என்கின்ற தசாபுத்தி திருமண வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமான அம்சங்களை கொண்டிருக்க வேணும். அப்பொழுதுதான் திருமண வாழ்க்கை நல்லா அமையும். இல்லாட்டி திருமணம் தள்ளி போகவோ திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரவோ வாய்ப்பு இருக்குது. கொடுப்பினை மறுக்கப்படும் பொழுது மோசமான விதி. என்னதான் தசா புத்திகள் வலுவாக அமைஞ்சாலும் திருமண வாழ்க்கை என்பது காணல் நீர் போலதான். அப்படி மீறி திருமணம் நடந்தாலும் தசா புத்திகள் மாறும் பொழுது திருமண வாழ்க்கை என்பது நரகமாக மாறும். விவாகரத்து வரை கூட சென்றுவிடும். கொடுப்பினை தசாபுத்தி ஆகிய இரண்டும் பாதிக்கப்பட்டால் திருமணமே நடைபெறாது என்பதை உறுதியாக கூற முடியும். இதுவரை விதி மற்றும் மதியை ஒப்பிட்டு நம்ம சொன்னோம். அடுத்து கதி என்ற கோச்சாரத்தை இவ்விரண்டிடம் ஒப்பிட்டு அதனின் முக்கியத்துவத்தை நாம் பார்க்கும் பொழுது இந்த தொடக்கத்தில் கூறியது போல பொதுவாக சார சோதிட முறைப்படி 6, 8, 12 போன்ற பாவங்கள் திருமண வாழ்க்கையை எதிர்க்கின்ற பாவங்களாகும். ஒரு பாவத்தின் கொடுப்பினையை நிர்ணயிப்பதில் அந்த பாவ ஆரம்ப முனையின் உப நட்சத்திர அதிபதியாக வரும் கிரகத்திற்கே வலிமை அதிகம்.
ஒரு ஜாதகத்தில் வேகமாக சுற்றும் நகரும், அதாவது கிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகியோர்கள் ஏழாம் பாவ உப நட்சத்திர அதிபதியாக வந்தால் கோச்சாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. காரணம், மேற்சொன்ன கிரகங்கள் ஒரு நட்சத்திரத்தை கடக்க சுமார் 15 நாட்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் மெதுவாக சுற்றும் நகரும் கிரகங்களான குரு, ராகு, கேது மற்றும் சனி ஆகியோர்கள் ஒரு நட்சத்திரத்தை கடக்க சுமார் 4 மாதம் முதல் 15 மாதங்கள் வரை எடுத்துக்கொள்வார்கள். ஆதலால் நடைமுறை வாழ்க்கையில் இது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வாய்ப்பு உள்ளது. மேற்கூறிய 4 கிரகங்களின் ஏதேனும் ஒன்று ஒரு ஜாதகத்தில் ஏழாம் பாவ உப நட்சத்திர அதிபதியாக வந்து கோச்சாரத்தில் 6 அல்லது 8 அல்லது 12ஆம் பாவ உப நட்சத்திர அதிபதியின் திருமண வாழ்க்கையை எதிர்க்கின்ற கிரகங்களின் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலகட்டங்களில் திருமணத்திற்கு உண்டான காரியங்களில் ஈடுபடும் போது ஒரு சில தடையை ஏற்படுத்தலாம். இந்த தடை என்பது தற்காலிகமாக தான் இருக்குமே தவிர கொடுப்பினை மற்றும் தசாபுத்திகள் நல்லா இருக்கும் பட்சத்தில் பெரிய அளவில் பாதிப்பினை ஏற்படுத்தாது. உதாரணத்துக்கு திருமணத்திற்கு வரன் பார்க்கின்ற வேளையில் எதிர்பாலினத்தர் வீட்டில் வந்து சம்மதம் தெரிவித்தால் ஒரு சில காரணங்களுக்காக வரும் வரன்களை வேண்டாம் என்று தட்டி கழிப்பது, திருமண தேதியை உறுதி செய்த பின்பு ஒரு சில காரணங்களுக்காக மீண்டும் தள்ளி போவது, திருமணம் சம்பந்தமான பேச்சுகள் எல்லாம் முடிந்த பின்னரும் சில காரணங்களுக்காக திருமண தேதியை உறுதி செய்யாமல் காலம் தாமதம் ஏற்படுவது போலவே உண்டாகும். இது போன்ற சிறிய தடைகள் தான் கோச்சாரத்தில் ஏற்படுமே தவிர கொடுப்பினையும் தசாபுத்தி நல்லா இருக்கும்பொழுது பெரிய அளவில் பாதிப்பினை உண்டாக்காது. ஒரு சாதகத்தில் பலனை 70% கொடுப்பினையையும் 25% தசாபுத்தியையும் 5% கோச்சாரமும் நிர்ணயிக்கிறது என்று நாம் கூறியுள்ளோம்.